ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை எனக்கு மறக்காம தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank.
Ramya, நமக்கு எப்படியோ நம்ம நினச்ச மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு. அப்பா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு கல்யாணம் ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு என்னன்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு ஏன் நம்ம இங்கேருந்து உட்காந்துருக்கோம் தெரியுமா?
ஆமாம் பிரபு, எப்படியோ அந்த பிரச்சனையும் இல்லாமல் நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் நீங்களும் நானும் மறைமுகமாக எங்கேயும் எங்கேயும் பார்க்க தேவையில்ல. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஆகிட்டோம். எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. தெரியாதே, நம்ம ஏன் இங்கே வந்து உட்காந்துருக்கோம், எதுக்கு இங்கே வந்திருக்கோம், நீங்கள் தான் சொல்லுங்களேன்.
அட கள்ளி, உனக்கு ஒன்றுமே தெரியாதா? இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் தெரியும் தானே?
ஆ இல்லை இல்லை, எனக்கு தெரியாதே. அப்படின்னா என்ன?
தெரியாதா? மாமா சொல்லி கொடுக்கவா என்னன்னு?
ம் சொல்லி தான் கொடுங்களேன். என்ன அப்போ தெரியலனா தெரிஞ்சவங்க யாராவது சொல்லிக் கொடுக்கறது தானே. எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லிக் கொடுங்க.
இப்போ மேலே கையை வச்சிருக்கேன்ல, அப்படின்னு நீ என்னை கட்டி பிடிக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்லாம் தானாக அது பாட்டுக்கு நடக்கும்.
இவ்வளோதானே ஃபஸ்ட் நைட்டு? கட்டி பிடிச்சா ஃபஸ்ட் நைட் நடந்துருமா?
இதுக்கு மேலலாம் ஆடியன்ஸ் இருக்காங்க, அவங்க முன்னாடிலாம் சொல்ல முடியுமா சொல்லு?
ஓஹோ, ஆ புரியுது புரியுது.
இங்கே கிட்ட வந்து மாமாவுக்கு ஒரு முத்தம் கொடு பார்ப்போம்.
சீ சீ, எனக்கு ஒரே வெக்கமாக இருக்கு.
ஆமாம் போ, அப்ப இருந்து வெக்கமா இருக்கு வெக்கமா இருக்கு வெக்கமா இருக்குன்னு தான் சொல்றேன். ஒரு முத்தம் கொடுத்தா என்ன, நானே தான் கொடுக்கணுமா? இன்னைக்கு நீ தான் கொடுக்கணும், கொடு.
அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் முடியாது. நான் எதுவும் கொடுக்க மாட்டேன்ப்பா. நான் ஏஞ்சி போகிறேன் அந்தாண்ட. நீங்கள் கம்முன்னு படுத்து தூங்குங்க.
எது கம்முன்னு படுத்து தூங்கவா? அடக்கடவுளே,
இதுக்கு ஏன் கடவுளெல்லாம் கூப்பிடுறீங்க? ஆ இன்னைக்கு காலையில் கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரே டயர்டாக இருக்குது. கம்முன்னு படுத்து தூங்குங்க போங்க.
கம்முன்னு படுத்து தூங்குறதுக்கா நான் கல்யாணம் பண்ணேன்? உனக்கு எல்லாம் தெரியுமா? இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கியா, நடிக்கிறியான்னு எனக்கு புரியலையே.
ஆ நான் எனக்கு தெரியும், ஓரளவுக்கு படிச்சிருக்கேன். கம்முன்னு படுத்து தூங்குனாவே என்ன சொல்கிறது, பத்து மாதத்துல குழந்தை பிறந்துடும்.
கம்முன்னு படுத்து தூங்குனா பத்து மாசத்துல குழந்தை பிறந்துருமா? அடியாய், என்ன அடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஆமாம், எனக்கு தெரிஞ்சவங்களும் அப்படி தான் சொன்னாங்க.
யாருடி அது உனக்கு சொன்னது இப்படின்னு?
ஆ, என் ஃப்ரெண்ட்ஸ் தான், வேறு யாரு?
அடி பாவி, என் மண்டையில இப்படி கள்ள தூக்கி போடுறியே.
ஆ, நானும் ஒன்றும் களை தூக்கி போடல. மேலே கீது கை டச் ஆனிச்சு அவ்வளோதான், கத்தி ஊற கூப்பிட்டுருவேன். போய் படுத்து தூங்குங்க.
பிரபு, உன் வாழ்க்கை அவ்வளோதான்டா. ஐயோ ரம்யா, ரம்யா ஒரே ஒரு கிஸ் கூட, ஒரே ஒரு கிஸ் கூட, அந்த மாதிரிலாம் சொல்லாதடி. பிரபு ரொம்ப பாவம் இல்ல. என்ன இவன் பாட்டு குளறிட்டு இருக்கான்? என்னாச்சு? பகல் கனவா கல்யாண கனவா? சரிதான். டேய் பிரபு, பிரபு இங்க பாரு. ஏய் ரம்யா, ரம்யா ப்ளீஸ் ப்ளீஸ். இந்த லூசு பையனை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றது? ஆ? பகல்ல எவ்வளோ கனவு பாரு. டேய் பிரபு. ஆ சிவா, நீ என்ன பண்ற எங்க பெட்ரூம்ல? என்னது பெட்ரூமா? டேய் பகல் கனவா கல்யாண கனவா? ஆ கண்ணை திறந்து பாரு, இது ஆஃபீஸு. ஐயோ கடவுளே. ஏய் சாரிடா, அது ஒன்றும் இல்லை, சும்மா கனவு தான். தெரியுது தெரியுது, நீ வளரி வளரி கொட்டிட்டு இருக்கும் போதே தெரிஞ்சிச்சு. என்னடா என்ன கனவு? டேய் அது ஒன்றும் இல்லைடா, என்ன எல்லாருக்கும் கல்யாணத்தப்ப வர கனவு தான், வேற என்ன? கல்யாணத்தப்ப வர கனவா? என்னடா மாப்பிள்ள ஃபர்ஸ்ட் நைட் கனவா? ஆமாண்டா. ஓஹோ, நிச்சயதார்த்தம் தானே நாலு நாள் நடக்க போகுது, அதுக்குள்ளே ஃபர்ஸ்ட் நைட் கனவுலாம் வேற உனக்கு வந்துருச்சா? சரிதான். ஆமாண்டா, கனவுல எனக்கு ஒரு அதிர்ச்சிடா. ஃபர்ஸ்ட் நைட்னா என்னன்னே அவளுக்கு தெரியலடா. என் மேலே கையை கையே வச்ச நடக்கிறதே அவ்வளோதான். அதெல்லாம் பத்து மாதம் கழிச்சு தானா குழந்த பிறக்குன்னு சொல்கிறாடா. அந்த மாதிரிக்கு அவளுக்கு இருக்கா என்னமோ, அது வேற எனக்கு தெரியலடா. என்னது பத்து மாதம் கழிச்சு தானா குழந்த பிறக்குமா? ஆமாண்டா, மேலேக்கு இது கையை வச்சுன்னா அவ்வளோதான். அதெல்லாம் சும்மா மேலே க டச் பண்ணாவே குழந்த பிறந்துரும், நீ தள்ளி போடுன்னு சொல்கிறாடா. ஏய் அதெல்லாம் சும்மா கனவுல ஏதாவது அந்த மாதிரி வந்திருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு என்ன ஒன்றுமே தெரியாமையா இருக்கு? பழைய காலத்து பொண்ணுங்கன்னா கூட நீ சொல்கிறதெல்லாம் நான் சரின்னு ஒத்துக்குவேன். இந்த காலத்து பிள்ளைங்களாம் வந்து நம்மளோட ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது. அதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுதான் இருக்கும். நீ எதுவும் வாய்க்கையே விட்டு தப்பான பேர் வாங்கிக்காத. எனக்கு ஒரு மாதிரி பக்குவம்னு போச்சுடா. கனவாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா? ஆமாண்டா, ஆஃபீஸ் நேரத்தில் ஆஃபீஸை பார்க்காம கனவு காணிட்டு உட்காந்துரு. ஏ சொல்ல மறந்தே விட்டேன் பாரு. இன்னைக்கு வேற பாப்பா வேற ஷாப்பிங் கூப்பிட்டு போறேன்னு சொன்னடா. ரம்யா வேற வர சொல்லியிருக்கேன். காலையிலேயே கூட்டிட்டு போலன்னு மூஞ்சி தூக்கிட்டு இருந்தா. நான் கொஞ்சம் கிளம்பிட்டுமா? ஓ அப்படியா, சரி சரி, பார்த்து போயிட்டு வா. ரம்யாவும் வர சொல்லியிருக்கியா? சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கலாம். ஆ சரிடா. சரி நீ கிளம்பு, எனக்கு ஒரு அரை மணி நேரம் வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். ஏய் போய் அந்த பொண்ணுகிட்ட எதுவும் வாய் துடுக்காதுன்னு கேட்டு வச்சிடாத. சீச்சி இல்லைடா, இதெல்லாமா போய் கேட்பேன்? அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
ஏய் சுந்தரி, சுந்தரி. ஆ சொல்றி. என்னடி வந்து வேலைக்கு சேர்ந்து எப்போ பார்த்தாலும் கனவுலே இருக்க? ஆ இப்பயும் அவரை நினச்சே கனவு காணிட்டு இருக்கியா? இது ஆஃபீஸு, அதாவது தெரியுமா தெரியாதா? ஏய் ரூபி, தெரியாமையா நான் இங்கே வந்து வேலைக்கு சேர்ந்தேன்? நான் நீ எல்லாமே சேர்ந்துட்டேன் பத்தியா? ஆனால் உன்னால தான் சேர்ந்தேன்னு சொல்லிக்கலாம். இருந்தாலும் நீ வந்து எனக்கு எந்த ரெக்கமெண்டேஷனும் பண்ணல, நானே வந்து சேர்ந்துட்டேன் பத்தியா? இதில் என்ன இருக்கு? என் ஃப்ரெண்டுன்னு சொல்லி தான் நீ வந்து சேர்ந்துருக்க, நீ ஏன் ஒன்றும் வர கிடையாதுல்ல? எப்படியோ எனக்கு பிடிச்சவரோட ஆஃபீஸில் நான் வேலைக்கு சேர்ந்துட்டேன். இதுக்கு மேலே அவரை எப்படி என் கைக்குள்ளே போகணுங்கிறது தான் நான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் நினச்சி அவரை நினச்சி கனவு காணிக்கிட்டே இரு. அவர் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. என்ன வீட்டுக்கு போயிட்டாரா? எப்போ போனாரு? அவர் போய் பத்து நிமிஷம் ஆகுது. சிவா சாரும் கிளம்பிடுவார். ஆஃபீஸ் வேலையா கொஞ்சம் தான் வெளியே போகிறாருன்னு நினைக்கிறேன். முழுசாக எனக்கு என்னன்னு தெரியல. அச்சோ, பார்க்காம விட்டுட்டேனே. அவரை பார்க்கலன்னா எனக்கு தூக்கமே வராது. ஏய் இதெல்லாம் ரொம்ப ஓவர் தெரிஞ்சுக்க. இன்னைக்கு தான் ஆஃபீஸுக்கே வந்திருக்க. ஆ ஒரு நாள் அவர் இப்போ பார்க்கல அப்படின்னா உனக்கு தூக்கம் வராதா? ஏன் காலையில் பார்த்துருப்பல்ல? ரொம்ப சீன் போடாதடி. நான் ஒன்றும் ரொம்ப சீன்லாம் போடல. நான் அவர் அந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன், அதனால சொல்கிறேன். ஏண்டி சின்னதாக ஒரு ரோட்டில் தானே அவரை பார்த்தேன், அதுக்கு உனக்கு அதுக்குள்ளே இவ்வளோ லவ்வா? நீ சொல்கிறத பார்த்தா என்னால் நம்பவே முடியல. அதெல்லாம் என்ன மாதிரி லவ் பண்ணுறவங்களுக்கு தாண்டி தெரியும், உனக்கு என்ன தெரிய போகுது சொல்லு? நீ சும்மா சுற்றி சுற்றி வர, நீ யாரையாவது லவ் பண்ணியிருந்தா உனக்கு தெரியும். ஐயையோ, எனக்கு இந்த காதலும் வேணாம் கர்மாந்திரமும் வேணாம், நீயே பட்டுக்க. ஏய் இந்த உலகம் காதல் இல்லாமல் இயங்காது, தெரியாதா உனக்கு? காதல் இல்லாமல் இயங்காது அப்படின்னா அதுக்குன்னு எல்லாருமே லவ் பண்ணிட்டே இருந்துடலாமா? அப்படிலாம் முடியாது சரியா? உனக்கு லவ் வேறு வந்துட்டாரு, நீ லவ் பண்ற. எனக்கு ஏற்ற மாதிரி என்னோட அழகுக்கும் அறிவுக்கும் இன்னும் யாரும் கிடைக்கல, அதனால நான் வெயிட் பண்றேன். ஏய் இதெல்லாம் ரொம்ப ஓவர் ரீ, பார்க்குறவங்களே கார் தூப்பிட்டு போயிடுவாங்க. என்னோட நீ அழகா? ஆ சொல்லு. ஏய் என்ன இப்படி சொல்ற? என்னை பாரு, நான் அப்படியே டால் மாதிரி இருப்பேன். நான் தான் அழகு, நீலாம் அழகே கிடையாது. தேவையில்லாம பேசாதடி. உன்னால தான் இந்த வேலைக்கு வந்திருக்கேன், அதனால நான் அழகு இல்லை நீ தான் அழகுன்னு சொல்றதுல வேலைலாம் வச்சுக்காத. நானும் சொல்றேன், என்னால தான் நீ இந்த வேலைக்கு வந்திருக்க, அதனால நான் தான் அழகு.
இருடி, என்னால் இங்கே சண்டை போட முடியாது, இது ஆஃபீஸ் டைம். சிவா சார் வந்தாருன்னா உடனே வேலையை விட்டு தூக்குறாங்களோ இல்லையோ, முதல்ல என்னை தான் எடுப்பாங்க. ஏன்னா அவருக்கு இந்த சண்டை போடுறது அந்த மாதிரி இந்த மாதிரி பேசுறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. சி. ஏய் ரூபி, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், உடனே கோவிச்சுக்குவியா? நீ இல்லாமல் எனக்கு எப்படி இந்த ஆஃபீஸில் வேலை கிடைச்சிருக்கும்? ரொம்ப ஓவராக பேசிட்டேன், அப்புறம் அப்படியே இப்போ அப்படியே நார்மலாக பேசுறியா? ஏன் வேலையை விட்டு தான் தூக்கிடுவாங்கன்னு பயம் வந்துருச்சோ? அப்படியே சொல்லிக்கலாம், இருந்தாலும் உன்னால தான் நான் அந்த வேலைக்கு வந்தேன். சும்மா விளையாட்டுக்கு சொன்ன, நீ என்ன சொல்றேன்னு பார்க்கலான்னு. அதுக்குள்ளே உனக்கு இவ்வளோ கோவம் வருமா? பெரிய கோவக்காரியாக தான் இருப்பியாட்டுக்கு. நான் எவ்வளோ கோவப்பட்டாலும் என்னால் இந்த ஆஃபீஸை விட்டு போக முடியாது. ஏன்னா என் மீசக்காரன் இங்கே தானே இருக்கான். ஆஹா சரிதான், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க காரியம். சரி சரி, நின்று பேசிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, சீக்கிரமாக வேலையை முடிக்கணும். அவர் வர கூப்பிட்டாருன்னா ஏதாவது வேலை மிச்சம் கிச்சம் வச்சிடணும் அப்படின்னா அவருக்கு பிடிக்காது, ரொம்ப கோவப்படுவார். சீக்கிரம் வேலையை பாரு. ஆ சரிடி, சரி சரி.
ஏய் மதி மதி பாரு, எங்க அப்பா வந்துட்டாரு. அப்பாவும் அம்மாவும் வந்துட்டாங்க பாரு.
டார்லிங், என்ன உங்க அப்பா மொட்டையா இருக்காரு?
ஏய் வாய மூடு, இதெல்லாம் சொல்லிடாத. வா வாங்கப்பா, வாங்க வாங்க, வா வா. நல்லா இருக்கீங்களா ரெண்டு பேரும்? எங்க தம்பியை காணோம்? ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா? என்ன ஆளு ரொம்ப இழைச்சு போன மாதிரி இருக்க?
அர்ஜுன் என் கண்ணே, என்னடா ரொம்ப துரும்பா இழைச்சிட்ட? ஆ? சாப்பிட்றியா இல்லையா? வேலை வேலைன்னு வேலையே பார்த்துட்டு இருக்கியா? இங்கே வா, அம்மா கிட்ட வா.
அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, வேலை பிஸி, வேற ஒன்றும் இல்லை. நான் நல்லா தான் இருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதனால அப்படி தெரியுதுமா.
என் பிள்ளை எனக்கு தெரியாதா? நான் அப்பயே இவர்கிட்ட சொன்னேன், நான் போய் என் பையன்கிட்ட இருக்கேன் அப்படின்னு. கேட்க மாட்டேன்னு கூப்பிட்டு போய் என்னை அங்கே உட்கார வச்சுட்டாரு. பாருங்க இப்போ என் பையன் எப்படி இருக்கான் பாருங்க.
அம்மா தம்பியை கேட்டேன், எதுவுமே நீங்கள் சொல்லவே இல்லை.
அவன் அவனுக்கு ஏதோ வேலை இருக்கான்ப்பா. அவன் வரேன்னு சொன்னான், எப்போன்னுலாம் என்னன்னு தெரியல, வரேன்னு சொன்னான்.
அம்மா அர்ஜுன், அம்மா அந்த பொண்ணு யாரு? அப்பா சொல்ல மறந்துட்டனே, அவ பேரு மதி, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு.
வணக்கம் அங்கிள். வணக்கம் ஆண்டி.
ஆஹா, என்னடா உனக்கெல்லாம் பொண்ணுங்க ஃப்ரெண்டே இருக்காது, புதுசா பொண்ணு ஃப்ரெண்டுன்னா சொல்ற? ஃப்ரெண்டு தானா இல்லை வேற ஏதாவதா?
என் பையன் ஒன்றும் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாது. அவன் ஃப்ரெண்டுன்னு சொல்கிறான்ல, ஃப்ரெண்டு தான்.
பா என் ஃப்ரெண்டு தான்ப்பா, வேறெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. ஆஹா, என்னம்மா உன் பேரு?
அங்கிள் என் பேர் மதி.
அப்பா அம்மாலாம் என்ன பண்றாங்க? கூட பிறந்தவங்களாம் என்ன பண்றாங்க? பா ஏப்பா எல்லாமே இந்த இடத்துல வச்சு விசாரிப்பீங்களா? வீட்டுக்கெல்லாம் போறதா அபிப்பிராயமே இல்லையா? டேய் இருடா, நான் என்ன அந்த பொண்ணுகிட்ட தானே கேட்குறேன், நீ சொல்லுமா.
அங்கிள் எனக்கு யாரும் இல்லை, கூட பிறந்தவங்களாம் இல்லை. அம்மா அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. நான் ஒரு ஹோமில் தான் இருந்து வளர்ந்தேன். இவர்கிட்ட வெளியே அங்கேயும் இங்கேயும் போகும்போது கொஞ்சம் பழக்கமானுச்சு, அதனால ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அச்சோ பாவம், நீ ஏன் கவலைப்படுற? எங்கள் ரெண்டு பேரையும் அப்பா அம்மாவா நினச்சிக்கோ.
அப்பா அம்மாவா? என் புருஷனுக்கு அப்பா அம்மானா எனக்கு ஆன்ட்டி அங்கிள் தானே, நான் எப்படி அப்பா அம்மான்னு கூப்பிட முடியும்? என்னம்மா ஆச்சு? சொன்னதில் உனக்கு ஏதாவது வருத்தமாயிடுச்சா?
அம்மா ஏம்மா நீங்க வேற, அவளுக்கு அவங்க அப்பா அம்மாவை பத்தி பேசினா ரொம்ப கவலைப்படுவா. நீங்க வேற அதை சொல்லிட்டீங்க. அதான் அவ கீழே குமிஞ்சு ஏதாவது யோசிச்சுட்டு இருக்காளா அழுதுட்டு இருக்காளான்னு தெரியல. இவளுக்கு வேற வேலையே இல்லடா, இதுதான் வேலை. எம்மா எம்மா கண்ணு, உன் பேர் என்ன மதின்னு சொன்னியா? நிம்முருமா நிம்முரு நிம்முரு. நீ வந்துட்டு ஆன்டி அங்கிள்னே கூப்பிடு, அப்பா அம்மாலாம் கூப்பிட வேணாம்.
இல்லை அங்கிள், அது ஒன்றும் இல்லை. அப்பா அம்மாவை பற்றி பேசும்போது ஏதாவது ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாயிரும் அவங்கள பற்றி நினச்சினாவே. நான் சின்ன வயசுலேருந்து ஒன்றும் ஹோமில் இருக்கல. நான் ஒரு பன்னெண்டாவது படிக்கும் போது அவங்க என் கண்ணு முன்னாடியே ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாங்க. அதுலேருந்து தான் ஹோமில் இருந்தேன்.
அச்சோ சாரி சாரிம்மா, தெரியாம என் பொண்டாட்டி சொல்லிட்டா.
அங்கிள், நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் தலை ஏன் மொட்டையாக இருக்குது? உங்கள் பேர் என்ன?
ஏய் மதி, இப்படியே கேட்ப அறிவு இல்லை உனக்கு கொஞ்சம் கூட. டேய் ஏன்டா அந்த பிள்ளைய திட்டுற? இதில் கேட்கறதுல நான் எல்லாரும் என்னை பார்த்து கேட்கறது தானே. அது ஒன்றும் இல்லைம்மா, இதெல்லாம் எங்கள் பரம்பரை மண்டன்னு கூட சொல்லிக்கலாம். எங்கள் அப்பாவுக்கும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு, எங்கள் தாத்தாவுக்கும் இருந்துச்சு, இப்போ எனக்கு ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போன உடனே என் பையனுக்கும் இந்த மாதிரி ஆயிரும்.
அச்சச்சோ, அப்போ அர்ஜுனுக்கும் இந்த மாதிரி ஆயிருமா? அர்ஜுன், உனக்கு மொட்டை மண்டையா?
ஏய் ஒழுங்கா இருடி, இல்லை அவ்வளோதான் பார்த்துக்க. டேய் கம்முனர்றா, அந்த பிள்ளை எதுவும் சொல்லாத, ஆசார பிள்ளையா இருக்கு, அமைதியா இருக்கு. என் பேரு மொட்டை மோகன்மா.
என்ன அங்கிள் சொல்கிறீங்க, மொட்டை மோகனா? என்ன பேர் அப்படி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பேர் வெறும் மோகன் தான். தலை இந்த மாதிரி இருக்கனால எல்லாரும் மொட்டை மோகன் மொட்டை மோகன் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கம்மா. அதனால எங்கேயுமே மொட்டை மோகன்னு சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும்.
சரி சரி அங்கிள், ஆனால் மொட்டையாக இருந்தாலும் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. ஆன்ட்டியும் அதுக்கு மேலே அழகாக இருக்காங்க. நீயும் அழகாதாம்மா இருக்க.
சரி இங்கே நின்று பேசிக்கிட்டே இருக்கலாமா? வாங்க வீட்டுக்கு போகலாம்.
ஓகே அங்கிள் ஆண்டி, நான் அப்படியே என்னோட ரூமுக்கு கிளம்புறேன். பாய்.
ஏம்மா கண்ணு வீட்டுக்கு போற? வாயேன் எங்க கூட வந்துட்டு ஒரு நாள் இருந்துட்டு போ.
இல்லை அங்கிள், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் இன்னொரு நாள் வரேன். சரி சரிம்மா, கண்டிப்பாக இன்னொரு நாள் வரணும், சரியா? ஆ சரிங்க aunty. Uncle bye, aunty bye. ஏய் அர்ஜுன், போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி பார்த்து போ, போயிட்டு ஃபோன் பண்ணு.
ஆ சரி. டேய், இந்த மாதிரி பிள்ளையெல்லாம் உனக்கு பிடிக்குதா? ஃப்ரெண்டாக வச்சுருக்க. எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு அந்த மாதிரி இந்த மாதிரி தான்டா குதிச்சிட்டு இருப்ப. இப்போ பார்த்தா பணம் இல்லாத புள்ள மாதிரி இருக்கு. இந்த பிள்ளை கூடலாம் நீ எப்படி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்ட? நம்பவே முடியலடா. என் கண்ணு உண்மையா பொய்யா?
அம்மா உண்மைதாம்மா, அவ பாவம்மா, ரொம்ப நல்ல பொண்ணு. அதுதான்டா உனக்கெல்லாம் போய் நல்ல பொண்ணு ஃப்ரெண்டாக கிடைச்சிருக்கே, அதுதான் எங்களுக்கு ரொம்ப இதை என்ன சொல்றது, பார்க்கும் போதே இது உண்மையா பொய்யான்னு தோணுது எனக்கு. ரெண்டு பேரும் என்னை அவ்வளோ ஒரு வில்லனாவா நினைச்சு வச்சிருக்கீங்க. உங்க பையனை பத்தி நீங்களே இப்படி சொன்னா மற்றவங்க என்ன சொல்லுவாங்க? சரிடா நல்லவனே, வா கிளம்பலாம் வா. ஆ ஆ சரி வாங்க போகலாம். நீங்கள் அப்படியே வாங்க, நான் போய் கார் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரிப்பா, நீ போய் எடுத்துட்டு வா. எங்க நான் ஒன்று சொல்லவா?
என்ன சொல்லு?
இல்லை, இப்போ அந்த ஒரு பொண்ணு வந்துச்சுல்ல மதின்னு சொல்லிட்டு, நம்ம பையன் குணத்துக்கும் அந்த பொண்ணு குணத்துக்கும் நல்லா மேட்ச் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இவன் ஒரு மாதிரி எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு பேசுவான், ஒரு மாதிரி காசு திமிரில் இருப்பான். ஆனால் அந்த பொண்ணு அந்த மாதிரி எதுவுமே தெரியல. எனக்கு தெரிஞ்சு நம்ம கொஞ்ச நாள் கழித்து பேசி பார்க்கலாம். அந்த பொண்ணுக்கு ஓகேனா நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
நீ சொல்றது சரிதான். ரெண்டு வார்த்தை பேசின உடனே நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணான்னு நீ எப்படி சொல்ற? இங்கே தானே இருக்க போறோம், பார்க்கலாம் அந்த பொண்ணு எப்படி என்னன்னு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ சொல்ற மாதிரி சரி வந்தா பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்க.
சரி வா வா, அவன் வந்துட போறான், அப்புறம் அதுக்கும் கத்துவான்.
குமார், நீங்கள் இப்போல்லாம் என்னை கவனிக்கிறதே இல்லை தெரியுமா? பார்க்கறதும் இல்லை.
நான் உன்னை நினைக்காம உன்னை கவனிக்காம எங்க போக போறேன் சொல்லு? நீ தான் என்னோட உலகமே. சும்மா ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
இல்லை, நான் வேற அந்த பாண்டியனை பற்றி நினச்சிட்டு தான் நீங்கள் என் மேலே ஏதாவது கோவப்பட்டு வரலையோ என்னமோ எனக்கு ரொம்ப சந்தேகமாயிடுச்சு. அதான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தேன். ஃபோன் பண்ணாலும் நீங்கள் எடுக்கலையா? எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நீங்கள் என்னை பற்றி ஏதாவது தப்பாக நினச்சிட்டிங்களா என்னமோ தெரியலன்னு சொல்லிட்டு அவரே வந்து சொல்லிட்டு போயிட்டாருல்ல, இனிமேல் உன் வாழ்க்கையில் குறுக்க வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமும் நீங்கள் ஏன் கோவப்படுற மாதிரி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
அச்சோ, அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஒர்க் டென்ஷனாக இருந்துச்சு, வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை, எவ்வளோ ஒர்க்காக இருந்தாலும் என்னை வந்து பார்ப்பீங்க முன்னெல்லாம், அப்புறம் வந்துட்டு ஃபோன் பண்ணுவீங்க. இப்போ நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்போ நான் ரொம்ப உங்களுக்கு சீப்பாக தெரிஞ்சிட்டேனா?
நீ ஏன் திவ்யா அந்த மாதிரிலாம் யோசிக்கிற? அந்த மாதிரிலாம் கிடையாது. முன்ன வந்தா அப்படின்னா நீ என்னை லவ் பண்ணுறியா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ நீ என்னை லவ் பண்ணுற, என்னை விட்டுட்டு நீ எங்கேயும் போக மாட்ட, அந்த ஒரு நம்பிக்கையில தான் நான் வேலைக்கு போகிறேன். இன்னொரு டைம் இந்த மாதிரிலாம் பேசாத.
நான் பேசக்கூடாது அப்படின்னா நான் ஃபோன் பண்ணால் ஃபஸ்ட்டு ஃபோனை எடுங்க, இல்லைன்னா நீங்கள் ஏதாவது மெசேஜ் பண்ணுங்க, இல்லை ஃபோன் பண்ணி சொல்லிட்டாவது வைங்க. அதுக்கப்புறம் நான் எனக்கு எந்த பயமும் இருக்காது, டவுட்டும் இருக்காதுல்ல.
சரி ஓகே, இனிமேல் சொல்கிறேன், சரியா? பயப்படாத.
என்னாடும் சந்தோஷம் என் தாகங்கள் தீர்த்திட நீ பிறந்தாயே. ஓ வசந்த ராஜா, தேன் சுமந்த ரோஜா, ஓ நான் சந்தித்தேன் உனையே சிந்தித்தேன், என்னை நீ சேரும் திருநாள் வருமோ. பட்டர்ஃப்ளை இது நிம்மதி, நீதான் என்றும் என் சந்நிதி. கண்ணே கலைவாணி கனிமயிலென கண்டேன் உன்னை நானே.